வந்தே மாதரம். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் நடந்த முறைகேடுகள். நாகை மாவட்டத்தில் ஆறு ஆறு ஊராட்சிகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அசி அதிரடி அதிரடி சோதனையா? நாகை மாவட்டத்தில் நாகக்குடையான்கிற கிராமம் இருக்குது. நாகக்குடையான் அங்கே வந்து நூற்றி பதினாலு வீடு பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் நூற்றி பதினாலு வீடு கட்டிட்டதா ஒரு ஆர்டிஐயில் ஒருத்தருக்கு பதில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாற்பது பேருக்கு புருஷன் பேரும் கிடையாது, அப்பன் பேரும் கிடையாது. ஆம்பளையாக இருந்தால் அப்பா இருக்கணும், பொம்பளையாக இருந்தால் புருஷன் இருக்கணும். நூற்றி பதினாலு வீட்டில் ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு ஏதாவது அஸ்திவாரம் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அது மிகப்பெரிய மோசடி. எப்படி ஆள் அப்பன் பேரும் புருஷன் பேரும் இல்லாமல் எப்படி பயனாளி இருப்பான், செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்தாங்களா அப்படின்னு கேட்டு நான் விஜிலன்ஸ் லஞ்ச ஒழிப்பு பிரிவுக்கு போ பெட்டிஷன் அனுப்பிச்சேன். ஒரு அதிகாரி அங்கேருந்து வீட்டுக்கு வந்தார், டாக்குமெண்ட்லாம் பார்த்தார். ஆமாம் சார், என்ன சார் இது பயங்கரமான பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆமாம் சார், ஒழுங்காக விசாரிங்க அப்படின்னேன். அவர் என்ன பண்ணிட்டார், இங்கேருந்து போயிட்டு எனக்கு ஒரு லெட்டர் வருது விஜிலன்ஸ்லேருந்து, உங்களுடைய மனுவை நாங்கள் ஊரக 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 வளர்ச்சித்துறைக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதாவது எவன் ஃப்ராடு பண்ணானோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே அனுப்பிச்சிருக்காங்க என் பெட்டிஷனை அப்படின்னு சொல்லி எனக்கு தபால் வந்தது. நான் உடனே இதை வச்சு நம்ம தான் உடனே பெரிய போராளியாச்சே, நாலாயிரரூவா செலவழித்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டேன். உடனே பண்டாரின்னு ஒரு பண்டாரி பண்டாரி பண்டாரின்னு ஒரு கேப் மாதிரி வந்து உட்காந்துருந்தான் சீஃப் ஜஸ்டிஸாக. மற்ற எல்லா கேஸுக்கும் டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் தான். இந்த கேஸை கையில் எடுத்த உடனே அஞ்சு பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு. அந்த ஆர்டிஐயில் பதில் கொடுத்தாங்க பாருங்கள், ஒரு பத்து பக்கத்துக்கு பதில் இருந்தது. முதல் பக்கத்தில் மாத்திரம் அதிகாரி கையெழுத்து, பாக்கி அந்த பத்து பக்கத்தில் கையெழுத்து கிடையாது. அந்த டீட்டெயில் மாத்திரம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இந்த மாதிரி மொட்டை பெட்டிஷன்லாம் போட்டுக்கிட்டு வரக்கூடாது, நீங்கள் முறையாக அதெல்லாம் போய் ஆராய்ஞ்சி நிஜமாவே வீடு கட்டலையாங்கிறத ப்ரூவ் பண்ணிடும், அப்புறமா தான் நான் கேஸை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அதே மாதிரி அந்த பண்டாரி பண்டாரி கொண்டாரி என்ன பண்ணால், அந்த கக்கனுடைய மகன் இப்போ கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பெரிய தகவல் ஒன்று வந்தது. யாரோ ஒரு சினிமா டைரக்டர் உள்ளே போயிட்டு இதில் ஏன் உண்மையாக பொய்யான்னு தெரியல, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, முந்நூறு பேர் நல்லா குணமடைஞ்சவங்களாம் அங்கே உள்ளே இருக்கிறாங்கிறதா சொல்கிறாங்க, கக்கனுடைய மகனும் ரொம்ப கொடுமையில் இருக்காருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையில் செய்தி வந்து அதை வச்சு நான் ஒன்றா அந்த மென்டல் டைரக்டருக்கு கேட்டேன், மென்டல் ஹாஸ்பிட்டல் டைரக்டருக்கு. அவர் உடனே அவர் அசிஸ்டண்ட்டுக்கு அனுப்பிச்சார். அசிஸ்டன்ட் பதில் கொடுக்கல. சரின்னு அதுக்கும் ஒரு பெட்டிஷன் போட்டேன். இந்த கேஸு அடுத்தாப்புல விசாரணைக்கு வருது. அந்த கேஸையும் கால் மணி நேரம் விசாரணை பண்ணிவிட்டு நீ போய் அங்கே தான் போய் ஃபீல்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, நீ போய் மென்டல் ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குங்கிறது ஃபீல்டு ஒர்க் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வான்னு சொல்லி கால் மணி நேரம் அவராக பேசிட்டு அவராக வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். நான் ஒன்றா மறுநாள் அந்த பண்டாரி ஒரு லெட்டர் போட்டேன். ஐயா தெரியாமல் யோகியமாக இருந்துட்டேன், கையில் காசு இல்லை, அதனால் எனக்கு உடனடியாக ஒரு ஐம்பதாயிரம் அனுப்புங்க, நான் போய் இந்த பிரச்சனைலாம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பெட்டிஷன் அனுப்பிச்சு அதோட வரல. நாகக்குடையான் கிராமத்தில் பட்ட இப்போ இதெல்லாம் லஞ்ச ஒழிப்பு பிரச்சனைலாம் வந்து வேலைக்கு ஆகாது. உடனடியாக நம்ம உலகம் சுற்று வாலிபன் இருக்கார்ல மோடி, உலகம் சுற்று வாலிபன் மோடி நாகக்குடையான் கிராமத்துக்கு போகணும். போய் இந்த நூற்றி பதினாலு வீடு எங்கே, இதில் கட்டினது யார் யார், எந்த காலத்தில் கட்டினாங்கங்கிற ரெக்கார்டெல்லாம் கேட்டு அங்கேயே அங்கே யார் யார் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கட்சிக்காரங்க எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணி எல்லாரையும் குண்டர் திருப்ப உள்ளே போட்டு அவங்களுடைய சொத்துக்களெல்லாம் கைப்பற்றி பிரதமர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தணும். அவங்க சொத்துக்களெல்லாம் கைப்பற்றி கிழிச்சாதான் இந்த பிரதம மந்திரி திட்டம் ஒழுங்காக நடக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து அங்கே போனேன் இங்கே போனேன் அமெரிக்காவுக்கு போனேன் ஆட்டுக்குட்டிக்கு போனேன்னு பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஜெய்ஹிந்த்.